இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி கருப்பு உளுந்து வச்சு அருமையான chutney தாங்க அரைக்க போகிறோம். கருப்பு உளுந்து வெங்காய chutney. எப்போவுமே நம்ம இட்லி தோசை அரைக்கிறதுக்கு மாவில் தான் கருப்பு உளுந்து போடுவோம். chutney அரைக்கிறப்ப வெள்ளை உளுந்து தான் போடுவோம். ஆனால் கருப்பு உளுந்து போட்டு அரைச்சி பாருங்கள், டேஸ்ட்டே அருமையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு வரமிளகா, உங்கள் வீட்டில் காரத்துக்கு எப்படி இருக்குமோ அதை பொறுத்து சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு கைப்பிடி கருப்பு உளுந்து சேர்த்து நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்து விடுங்க. அடுத்து ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா கருப்பு உளுந்தில் வாயு இருக்குது, கண்டிப்பாக சேர்த்துக்கணும். எல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி வெங்காய chutney தாங்க அரைக்க போகிறோம். ஆனால் உளுந்து ஆட் பண்ணி அரைக்க போகிறோம். நல்லா வெங்காயம் வணங்கி வந்ததுக்கப்புறமா ரெண்டு பழுத்த தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி விலை வச்சு இப்போ வேண்டான்னு நினைக்கிறவங்க கொஞ்சமாக புளி கூட சேர்த்துக்கலாம். நல்லா வணக்கி எல்லாம் சுருண்டு வர பதம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையில் அயன் சத்து அதிகமாக இருக்குது. நம்ம தாளிக்கிறப்ப போட்டோம்னா அதை எடுத்து போட்டுருவோம், அரைக்கிறப்ப போட்டோம்னா கண்டிப்பாக சாப்பிட்ருவோம். அதனால கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. இது எல்லாம் நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா சட்னியாக அரைச்சிட்டு வந்துருங்க. இந்த chutney எப்பவும் போல் இல்லாமல் கொஞ்சம் டேஸ்ட்டே வித்தியாசமாக இருக்கும். கண்டிப்பாக அரைச்சி பாருங்கள். கலரும் கொஞ்சம் டார்க்காக தான் இருக்குங்க. எப்பவும் அரைக்கிற மாதிரி வெங்காய சட்னியாட்டம் இருக்காது. இப்போ வெங்காய chutney அரைச்சிட்டு வந்துட்டேன் நான். கொஞ்சம் லேட் ஆனதுனால நான் சூடாக இருக்கப்பயே அரைச்சிட்டேன். நீங்கள் நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு தாளிச்சிடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதோட ஆட் பண்ணிடுங்க. இடுப்பு எலும்புக்கெல்லாம் வலிமை தரக்கூட கருப்பு உளுந்து வச்சு அருமையான chutney ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசையோட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி விட்டுட்டு chutney எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். நல்லா chutney டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.